சாப்பாடு மொச்சப்பயிறு குழம்பு எங்கள் வீட்டில். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. கோபிநாதன் வாங்க வாங்கப்பா, வணக்கம் வணக்கம்ப்பா. சாப்பிட்டாச்சுப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களாப்பா? வீட்டில் எல்லாரும் நலமாப்பா? கோபிநாத். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கீதா. நம்ம ஃப்ரெண்ட்ஸு சொன்னார் சாப்பிட்டால் நல்லது என்று, சாப்பிடலாம் என்று ஒரு ஐடியா கீதா. அப்படியா? ஓகே ஓகே சாப்பிட்டு. சில பேருக்கு அது பசி தாங்காது. சும்மா கொஞ்சமாக மைல்டாக ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஓட்ஸ் சாப்பிடலாம். இல்லை வெயிட் லாஸ்க்காக சாப்பிட்லாம். ஓட்ஸில் நிறைய நார் சத்து இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஓட்ஸ் எடுத்துக்கிறது நல்லது தான். சில பேர் பசி தாங்காத அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. விடுகதை பாப்பாவா? விடுதலை பாப்பான்னு மிஸ்டேக்கா? விடுகதை பாப்பா எப்படி இருக்குது கீதாம்மா? சூப்பராக இருக்காங்க பாப்பா, நல்லா இருக்காங்க. சப்ஜி ப்ரோ, நம்ம வீட்டில் உங்கள் பாப்பா நல்லா இருக்காங்களா? நான் சந்திரா அண்ணாவை கேட்டதா சொல்லுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சப்ஜி ப்ரோ. குமார் ப்ரோ இனிய இரவு வணக்கம் அக்கா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறீங்க. தோசையும் தட்டாம்பயிறு காரக்குழம்புப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? நலமாப்பா?
இன்னைக்கு தான் நீங்கள் லைவ்ல பேசி நான் பார்த்திருக்கிறேன். இத்தனை நாளெல்லாம் சைலண்ட் லைவாக இருக்கிறது உங்கள் லைவ். அப்படியா? ஓகே ஓகேப்பா. ஓட்ஸ் சாப்பிட்டா உடம்பு குறையுமா? பரவாயில்ல, இரவு நேரம் தானே, சாப்பிட்டு பார்க்கலாம் ஒரு முறை. ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லதான். ஒரு நாள் சாப்பிட்டாலாம் உடம்பு குறையாது. அது டெய்லி எடுத்துக்கறணும். நான் சாப்பிட்டேன் அக்கா, 2 தோசை ஒரு ஆம்லெட். உங்கள் பதிவுகள் அனைத்தும் அருமை. Thank you thank you Kumar. என்னோட லைக் 12வதா? Okay okay, thank you so much Sabji bro. இன்னும் 7 பேர் தான் இருக்காங்க. இரவு வணக்கம் சாப்ஜி ப்ரோன்னு சொல்கிறாங்க மாமா.